அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்னைக்கு நாம அழகான ஒரு motivational quote, success is not overnight, success is not overnight, it's a years of hard work and dedication, it's a years of hard work and dedication அப்படின்றது தான். ஸோ எல்லாருக்குமே சக்ஸஸ்ன்றது ஓவர் நைட்டில் நம்மளுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி நாம் வருஷக்கணக்காக நம்ம போராடி அதுக்காக நம்ம ஆத்மார்த்தமாக உழைச்சாதான் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம இவ்வளோ வருஷமாக கஷ்டப்படுறோம், இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் பல தோல்விகளை தான் நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களோட உழைப்புக்கு, உங்களுடைய கஷ்டத்துக்கு, உங்களுடைய இரவு பகல் பார்க்காத அந்த வேலைக்கு நிச்சயமாக உங்களுக்கு பலன் நிச்சயமாக இருக்கு அப்படின்றது தான் நம்ம கிறிஸ்டியானோ ரொனால்டோ சார் மிக அழகாக சொல்லியிருக்காரு. So success is not overnight, it's a years of hard work and dedication. நீங்கள் உண்மையாலுமே உழைக்கும் போது, கடினமாக உழைக்கும் போது, தொடர்ந்து அதற்காக நீங்கள் ஆத்மார்த்தமாக உடலாலும் உயிராலும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுக்காக நீங்கள் வேலை செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்ன்றது it is on the way அப்படின்றது தான். So your success will definitely come to you very soon அப்படின்றதுன்னு நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கா, தோல்விகளாக இருக்கா, போராட்டமாக இருக்கா, எதையுமே நம்மளால் சாதிக்க முடியலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்கள் இப்படி நினச்சி பாருங்க, நிச்சயமாக நம்ம இவ்வளோ வருஷமாக கஷ்டப்படுறோம், இவ்வளோ உழைக்கிறோம், நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், நாம நல்லா இருப்போம், நாம நல்லா இருக்கிறது மூலமாக மற்றவங்களுக்கும் நிச்சயமாக நாம நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்போம் அப்படின்றத நீங்க முழுசா நம்புங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும் அப்படின்றது தான். சக்சஸ் ஆன எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நீங்க எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம் அவங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் கூட அவங்க அந்த கஷ்டத்தை பார்த்து ஃபீல் பண்ணி அதோட அந்த வேலையை, அவங்களுடைய கோலை அவங்க இன் பிட்வீன் எங்கேயுமே அவங்க ஸ்டாப் பண்ணதே கிடையாது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக அவங்க வந்து உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க, முன்னேறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல they are reaching their success, the world will know who they are அப்படின்றது தான். ஸோ அவங்களுடைய சக்ஸஸை நாம் பார்க்கும்போது தான் அவங்க கடந்து வந்த பாதைகளில் how difficult they have been travelling to reach their goal அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை ஒரு வெற்றிக்கான வாழ்க்கையாக அமையும் அப்படின்றது தான். உங்களுடைய தோல்விகளை கண்டு என்றைக்குமே நீங்கள் மனசு தளர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் போராடுங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஒரு பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல கஷ்டங்கள், குழப்பங்கள், பல எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் எல்லாமே இருக்கும். இந்த ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், தோல்விகள் இது எல்லாமே இருந்தாலும் கூட நம்ம தொடர்ந்து நம்ம ஹார்ட் ஒர்க்கை டெடிக்கேட்டடாக நம்ம உழைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக நமக்கு ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு சக்ஸஸாக நம்மளுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்றது தான். So don't stop in between while you are travelling to reach your goal friends. So try hard, keep on moving, surely you will win the race. We are born to win. நம்ம சாதிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கோம். நிச்சயமா உங்களுடைய வெற்றி மற்றவங்களுக்கும் ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். நிச்சயமா அதுவும் நான் நம்புறேன். ஸோ லதாவோட யூடியூப் பார்த்தேன், லதாவோட மோட்டிவேஷனல் நான் ஸ்பீச் கேட்டேன். நிச்சயமா நான் என் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு I am started and I am not going to stop in between anywhere while I am traveling the goal to reach my aim அப்படின்றது தான். So friends, keep on moving. நிறைய படிங்க. உங்களுடைய கோல், உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுக்காக நிறைய என்னென்ன விஷயம் தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் படித்து வைங்க. அதை சக்ஸஸ் ஆனவங்க கிட்ட பயப்படாத பேசுங்க, ஒரு கான்வர்சேஷன் பண்ணுங்க. அவங்க கூட எப்போவுமே ஒரு கம்யூனிகேஷனில் இருந்துக்கிட்டே இருங்க. அவங்களுடைய கைடன்ஸை, நம்மளுக்கு முன்னாடி வின் பண்ணவங்களோட கைடன்ஸை, அவங்க கடந்து வந்த பாதைகள், இது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய ஒரு லெசன்ஸாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ நிச்சயமாக நீங்களும் ஜெயிப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த உலகம் நிச்சயமாக உங்களை பார்த்து இவங்க போல நான் வரணும் அப்படின்றத நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து மற்றவங்களும் கற்றுப்பாங்க நான் ஆசைப்படுறேன். ஸோ என்னோட வியூவர்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய கோல் ஒன்று செட் பண்ணுங்க. முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ன்றது வீட்டில் இருக்க வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு மட மடன்னு முடிச்சுட்டு அடுத்து நம்மளுடைய ஐடென்டிட்டி என்ன அப்படின்றத ஒன்று கிரியேட் பண்ணுங்க. குழந்தைங்களுடைய படிப்பு, குடும்பம், வேலை, இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பிறந்ததுக்கான ஒரு அர்த்தம் எப்போ இருக்குதுன்னா நீங்கள் சாதிக்கும் போது மட்டும்தான். சின்ன ஒரு கைத்தொழிலாக இருந்தாலும் கற்றுக்கோங்க. வீட்டில் இருக்கிறேன், எனக்கு எந்த வசதி வாய்ப்புகளும் கிடையாது, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லைன்னு மூளையில முடங்கி உட்காராதீங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா நீங்க உழைக்கிறதன் மூலமா, டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றதன் மூலமா ஒரு நல்ல வெற்றியை உங்களுக்கு தேடி கொடுக்கும். பேரும் புகழும் எல்லா ஐஸ்வர்யங்களும் நிச்சயமா உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, டெடிக்கேட்டடா இருங்க. நீங்க எந்த ஒர்க் பண்ணாலும் நிச்சயமா இந்த உலகம் நம்மள நிறைய ஒரு கிரிட்டி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வேலை நீங்கள் செய்யறது சரி கிடையாது, இது வேண்டாம், இதை நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, நிச்சயமாக நீங்கள் தோற்று போயிடுவீங்க, நீங்கள் கடனாளி ஆயிடுவீங்க, நீங்கள் இந்த வேலையை பண்ணுறதே வேஸ்ட்டு, நீங்கள் வாழறதே வேஸ்ட்டுன்னு நிறைய ஒரு நெகட்டிவ் ஒரு கமெண்ட்ஸ் தான் always I'm getting from the crowd. So ஆனால் வந்து நான் இதை எதுவுமே வந்து I am not bother about anything. So I'm always focusing on my dream. I'm always focus to achieve the goal as soon as possible. அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணுறது, whatever it might be, அது எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பர்சிஸ்டண்ட்டாக நீங்கள் இருக்கும் பொழுது surely the consistent works day by day, minute by minute, second by second, if you are doing, surely you will achieve your goal at any cost.
Irrespective of the world speaks against you. So நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. நிம்மதியாக இருங்க, தொடர்ந்து நீங்கள் போராடிட்டே இருங்க. உங்களுடைய போராட்டம் நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும். We are born to win. Thank you friends, have a great day. This is Latha. Thank you.